இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு இங்கே பாரு, ஒழுங்கு அந்த டீயை குடி அப்படின்னு சொல்ல, என் பேச்சை மீறி நீ இந்த வீட்டில் இருக்கல, நான் தான் சொன்னேன்ல நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு, அப்புறம் எதுக்கு இருக்க, வெளியில் போ அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு என்னால் வெளியில் போக முடியாது, ஒழுங்கா டீயை குடிச்சா குடி அப்படின்னு சொல்லி மிரட்ட டக்குன்னு வந்துட்டு டீயை தட்டி விட்டுறாரு சண்முகம். எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னையே நீ மிரட்டுவ, இங்கே பாரு உங்கள் அண்ணனும் அப்பாவும் அங்கேருந்து என் குடும்பத்தை கெடுக்கிறாங்க, நீ என் வீட்டுக்குள்ளே இருந்துட்டு என் குடும்பத்தை சின்ன பின்னமாக்கணும்னு நினைக்கிறேல, இங்கே போயிரு அப்படின்னு சொல்ல, டே ஏன்டா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்துட்டு திட்டுறாரு. சும்மா இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு கட் பண்ணி அடுத்து இந்த சைடு காமிச்சிட்டு இருக்காங்க. இசைக்கு வந்துட்டு காய்கறி கட் பண்ணிக்கிட்டு இருக்க அவங்க மாமியார், அதாவது அத்தை இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு இசைக்கி இசைக்கி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பக்கத்தில் வர்றாங்க. இசைக்கு எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க, டீ குடிச்சியாடி அப்படின்னு கேட்க ம் ம் அப்படின்னு அமைதியாகவே இருக்காங்க. அவனுக்கு டீ வச்சியாடி அப்படின்னு கேட்க, வச்சுட்டேன், அவருக்கு வந்துட்டு ரத்னா தான் மனசில் இருக்காராம், என்னெல்லாம் இனிமேல் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்ல, எடி இங்கே என்னடி பண்ணுறது, எல்லாமே அவங்கவுங்க தலைவிதிக்கு ஏற்ற மாதிரி தான் நடக்கும், எல்லாமே உன் கையில் தாண்டி இருக்குது, இங்கே பாரு அவனை நல்ல விதமாக கொண்டு வரது உன் கையில் தான் இருக்குது, ரத்னாவும் சந்தோஷமாக வாழணும்னா அதுவும் உன் கையில் தான் இருக்குது, நீ தான் எப்படியாவது என் பையனோட மனசை மாற்றணும், அப்போ தாண்டி ரத்னாவும் சந்தோஷமாக இருப்பா, உங்கள் அண்ணனும் வந்துட்டு நிம்மதியாக இருக்க முடியும், இல்லாட்டி தேவையில்லாமல் இவங்க ரெண்டு பேரும் அவன் வாழ்க்கவே அழிச்சிருவாங்கடி. அது மட்டும் கிடையாது, என் மகன் பிறப்புலலாம் ஒன்றும் கெட்டவன் கிடையாது, நல்லவன் தாண்டி, அதாவது இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு விஷத்தை கொடுக்குற மாதிரி அவங்க அப்பா வந்துட்டு சின்ன வயசுலேருந்தே அவனுக்கு தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து வளர்த்துட்டாண்டி, அவனை எப்படியாவது உன் கைக்குள்ளே போட்டுக்கோ, ரத்னாவை மறக்க வை, நீ தான் எல்லாமேன்னு சொல்ல வை அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த சைடு வந்துட்டு இதெல்லாம் பாண்டியம்மா நின்று கேட்டுட்டு இருக்காங்க. அடி பாவி, மருமகளுக்கு சொல்லி கொடுக்குறத பாரு, குடும்பத்தை கெடுக்கிறதுக்கு எப்படிலாம் வேஷம் போட்டு அலையிறானு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் மனசில் நினச்சி திட்டிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்துட்டு ஏண்டி நான் கூப்பிட்ட உடனே நீ வந்துட்ட, உங்கள் அண்ணனை மீறி வந்துட்ட அப்படின்னு சொல்ல, சரி நீ கூப்பிட்டு நான் வல்லாட்டி நீ என்ன பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இசைக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன்டி அப்படின்னு சொல்ல, சரி வந்துட்டல்ல இப்போ என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்க, எனக்கு இதை விட சந்தோஷம் தாண்டி, இங்கே பாரு உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், ரத்னா வாழ்க்கை நல்லா இருக்கணும், என் பையனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதனால தாண்டி நீங்கள் வான்னு சொல்லி சொன்னேன் அப்படின்னு சொல்ல, எங்கள் அண்ணன் வந்துட்டு எனக்கு ரொம்ப தைரியத்தை சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்ல, அந்த சைடு இங்கே பாரு உன் வயசு தான் சின்ன வயசு, எனக்கும் இப்படி இருக்கும்போது எங்கள் வீட்டில் கட்டி கொடுத்துட்டாங்க, இங்கே வந்து 3 பிள்ளைங்க ஆயிடுச்சு, நீயும் வேணாம் உன் வாழ்க்கை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது எனக்கு எவ்வளோ நேரம் ஆகும் சொல்லு, என் 3 பிள்ளைங்களுக்காண்டி தான் பல்ல கடிச்சிட்டு இந்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அது மட்டும் கிடையாது அவரோட அடி மிதி எல்லாத்தையும் வாங்கிட்டு நான் வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஒன்ன மாதிரிலாம் நான் இருக்க மாட்டேன், நான் சொன்ன மாதிரி என் அண்ணன் என்னை வீரமாத்தான் வளர்த்துருக்காங்க, அதெல்லாம் சேர்த்து வச்சு ஒட்டுமொத்தமாக காட்டிடுவேன் அப்படின்னு சொல்ல, பரவாயில்லடி நீயாவது என்ன மாதிரி இல்லையே, தைரியமான ஆளாக தான் இருக்க, வயசுக்கு ஏற்ற மாதிரி நல்லா பக்குவமாக பேசுறடி, பார்க்க தான் சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லிட்டு, இங்கே பாரு என் பையனை எப்படியாவது உன் கைக்குள்ளே போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு, சரி நான் வேலையை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சிடறேன். இங்கிட்டு வந்துட்டு பாண்டியம்மா குடுகுடுன்னு அந்த பக்கம் போகிறாங்க. பார்த்தா சவுந்தரபாண்டியும் முத்துப்பாண்டி எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, அவனை ஒழுங்காக வாக்கிய வரப்பை விட சொல்லு, இல்லாட்டின்னு வச்சுக்கோ அவ்வளோதான், எனக்கு அந்த இடத்துல பாதை வேணும், அவன் கவர்மெண்ட்டுக்கு தெரியாமல் மண்ணை திருடி எல்லாமே பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவன் மேலே கேசப்பட்டு உள்ளதல்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆமாம் ஆமாம், நீங்கள் அடுத்தவனை உள்ளதல்றதை பற்றி பேசுங்க, இங்கே வீடே முடுகி போயிரும் போல அப்படின்னு சொல்ல, என்னக்கா பேசுகிற நீ அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம், உன் பொண்டாட்டி பெரிய என்னமோ கிறுக்கு பைத்தியண்ட, அவள் என்னென்ன சொல்லி கொடுக்க தெரியுமா மருமவளுக்கு, உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்கணுமா, அவன் நல்லவன் தானா பிறக்கிறப்போ நீ தான் தேள் வந்துட்டு சின்ன விஷத்தை கொட்டுற மாதிரி சின்ன வயசுலேருந்து அவனுக்கு விஷத்தை சொல்லி கொடுத்து இப்படி கெட்டவனா ஆக்கிட்டானா. அது மட்டும் கிடையாது, ரத்னாவை மரக்கடிச்சு முழுசா அவன் கைக்குள்ளே போட்டுக்கணுமா அப்படி இப்படி சொல்லி கொடுக்க அப்படின்னு சொல்ல, நான் கூட நினச்சக்கா என்னதான் இது தத்தியா இருக்கே, மாடு மாதிரி வளர்ந்துருக்கு, அறிவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் இவன் நல்லா கோளாறான ஆளு தான், எப்படின்னு சொல்லி கொடுக்க போறேன், என் மகன் என்னை விட்டுலாம் அப்படி போக மாட்டான் அப்படின்னு சொல்ல, அத்தை நானும் யார் பேச்சையும் கேட்டு வாழ்கிற ஆள் நான் கிடையாது, யார் சொன்னாலும் என் குணத்தை மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல, அப்படி நினைக்காதலே, நம்ம எத்தனை குடும்பத்தை பார்த்துருக்கோம், அந்த பொம்பளைய வந்து பிரிச்சிருவாளுக, ஏ உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்துட்டு அங்கே சண்முகத்தை காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட நடந்ததெல்லாம் சொல்ல, என் குலதெய்வத்தை பறி கொடுத்துட்டியலே, என் தங்க விக்கிரகத்தை பறி கொடுத்துட்டியே, நீலாம் நல்லா இருப்பியா, பாவி பாவி, ஏன்டா இப்படி பண்ண, இதைத்தான் முருகர் எனக்கு கனவுல வந்து உணர்த்திருக்காரு, நான் தான் சொன்னேனேடா பிள்ளை நல்லா பார்த்துக்கோ பார்த்துக்கோன்னு சொன்னேனே, இப்படி என் பிள்ளை வாழ்க்கையை வந்துட்டு பறி கொடுத்துட்டியே, குழி தோண்டி புதச்சிட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காத, ஒழுங்கா இங்கேருந்து போயிடு, ஐயோ என் பிள்ளை என்ன பாடு வர்றாளோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு அழுது சண்முகத்தை அங்கேருந்து விரட்டிடுறாங்க. அடுத்து வந்துட்டு இந்த சைடு காமிச்சிட்டு இருக்காங்க. பரணி வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ரத்னா கால் பண்ணுறாங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்க, அண்ணன் திடீர்னு காணாம போயிட்டாங்க, உங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்ல, இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்க அப்படின்ற மாதிரி பரணி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, கடைக்கும் போலையாம், பஞ்சாயத்து ஆஃபீஸுக்கும் போலையாம், எனக்கு அண்ணன் நினைக்கும் போது பயமா இருக்கு, உன் குடும்பத்தில் உள்ளவங்க ஏதாவது பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கனி எல்லாருமே மாற்றி மாற்றி பேச, சரி நீ பயப்படாத, அப்படி யாரும் சண்முகத்து மேலே கை வைக்க முடியாது, இவன் ஒரு அடி அடிச்சானா அவங்களாம் சுருண்டு விழுந்துருவாங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரணி வேமா அவங்க மாமனார் கால் பண்ணுறாங்க. என்ன அத்தா கிடச்சிட்டானா அப்படின்னு கேட்க, நான் உங்களுக்கு கிட்ட கிடச்சிட்டானான்னு கால் பண்ணேன், சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரணி அந்த அண்ணாச்சி கால் பண்ணுறாங்க. அண்ணாச்சி அவங்க அங்கே சரக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க ஃபோனை வந்துட்டு அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சண்முகத்தை வந்துட்டு பார்த்தீங்களா அப்படின்னு கேட்க, அவர் வந்துட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறாரு. அந்த மாதிரி மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னதுமே கோட்டரை ஊற்றி விட்டுருப்பாங்க. நிதானம் தெரியாமல் அவங்களே அடி அடின்னு அடிச்சுட்டு சவுந்தரபாண்டி காரில் முன்னாடி போய் விழுகிற மாதிரி சீன் வந்திருக்கும். அதை சொன்னது பரணி ஷாக் ஆகுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.